Hi friends, நான் உங்கள் Varadharaja and welcome to our channel. இன்றைக்கி நம்ம episode four forty five subscribers real life ghost experience தாங்க வந்து பார்க்க போகிறோம். இந்த உலகத்தில் ஜீவராசிகளாக பிறந்த எல்லாருமே சமம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் என்ன தான் சமமாக இருந்தாலும் கூட்டத்தில் ஒருத்தங்க கண்டிப்பாக ராஜாவாகவோ இல்லை ராணியாகவோ வரதான் செய்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த ஒரு ஃபினாமினான் வந்து பார்த்திங்கன்னா மிருகங்கள்லேருந்து மனிதர்கள் வரைக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு தான் alpha male and alpha female அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் இந்த மாதிரி ஒரு சயின்டிஃபிக்கான ஒரு விஷயத்தை இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமானுஷங்களில் அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆல்ஃபா மேல் இல்லைன்னா ஆல்ஃபா ஃபீமேல் இருப்பாங்க. அதாவது அமானுஷங்களுக்கு ராஜாவோ இல்லை ராணியோ இருப்பாங்கன்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்படி ஒரு ராஜாவோ இல்லை ராணியோ இருந்தால் அந்த ஒரு அமானுஷம் உங்களை பொசஸ் பண்ணியிருந்தா அப்போது உங்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். பயங்கர டெரிஃபைங்காக இருக்கும்ல. வெல், இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற நிகழ்வில் அப்படிப்பட்ட பயங்கரம் சுவாரஸ்யமான சம்பவம் தாங்க காத்துக்கிட்டு இருக்கு. வெல், இந்த சம்பவத்தை நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுடைய புதிய பார்வையாளராக இருந்தாலும் சரி, இல்லைனா நம்மளுடைய சேனலை பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எவ்ரி ஆல்டர்னேட்டிவ் டே போடுற வீடியோ உங்களால் உடனே உடனே பார்க்க முடியும். இப்போ வாங்க ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற நிகழ்வு நம்மளுக்கு டெல்லியிலிருந்து சுப்பிரமணியம் அப்படின்ற ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து மெயில் பண்ணி விட்டுருக்காருங்க. இந்த ஒரு அமானுஷமான நிகழ்வு அவருடைய பெண் குழந்தை மீனாட்சிக்கு நடந்த ஒரு நிகழ்வு. கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருடங்களுக்கு முன்னாடி வந்து நடந்திருக்கு. சரி, கதையோடைய ஸ்டார்டிலேருந்து வர ஆரம்பிப்போமே. சுப்பிரமணியம் வந்து பார்த்திங்கன்னா சென்னையை சேர்ந்த ஒரு நபர் தான். அவங்களுடைய என்டையர் ஃபேமிலி சென்னையில் தான் இருக்காங்க. ஒரு சென்னையில் இருக்கிற ஒரு அக்ரகாரத்தில் வாழ்கிற ஒரு குடும்பம். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பெண் குழந்தை அவருக்கு. அவங்களுக்கு வந்து மீனாட்சி அப்படின்ற ஒரு பேரை வந்து வைக்கிறாங்க. ஏன்னா அவர் வந்து காடஸ் லக்ஷ்மி அண்ட் மீனாட்சியை வந்து ரொம்ப விரும்பி சாமி கும்பிடுவாராம். ஸோ அதனால் அவங்க இஷ்ட தெய்வமாக இருக்கிற ஒரு காரணத்தினால அவங்களுடைய பேரையே அவங்களுடைய பொண்ணுக்குமே வந்து வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வேலை போய்கிட்டு இருந்தது. ரொம்ப நல்ல சந்தோஷமான வாழ்க்கை வந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தார். ஆனால் திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வேலை வந்து பறி போயிடுது. ஸோ வேலை பறி போயிடுது. அதுக்கப்புறம் குடும்பத்தில் வந்து கஷ்டம், யார்கிட்ட போய் நிற்கிறதுன்னு தெரியல. இவருக்கு கூட பிறந்த தம்பி ஒருத்தர் வந்து இருக்காருங்க. அவர் வந்து டெல்லியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, குடும்பத்தை சமாளிக்கிறதும் கூட ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன சொல்கிறாருன்னா, சென்னை வேணா நீங்கள் டெல்லிக்கு வாங்க, உங்களுக்கு நான் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து டெல்லிக்கு போயிருக்காரு, வேலைக்காக தேடி இருக்காரு. ஃபைனலாக அவருக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்குதுங்க. வேலை கிடைச்ச உடனே ஃபேமிலியை விட்டுட்டு தனியாக இருக்க வேணாமே அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மனைவியும் அவருடைய பெண் குழந்தை மீனாட்சியும் டெல்லிக்கு கூட்டிகிட்டு போகிறாரு.
அப்போது மீனாட்சிக்கு வந்து ஒரு எட்டு வயசு இருக்கும் அப்படின்றாரு. ஸோ எட்டு வயசாக இருக்கும்போது மீனாட்சி டெல்லிக்கு போய் அங்கே செட்டில் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் இது வரைக்கும் அவங்க டெல்லியில தான் வாழ்ந்து வராங்க. ஸோ அங்கே வேலை பண்ண ஆரம்பித்த உடனே இவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமான ஒரு லைஃப் ஸ்டைல் வந்து வாழ்கிறாங்க. என்னதான் அவங்களுடைய குடும்பத்தை மிஸ் பண்ணோம், அவங்களுடைய குடும்பம் எல்லாமே சென்னையில் தான் இருக்குது. ஸோ குடும்பத்தை மிஸ் பண்ணாலும் சரி நம்மளுடைய வருவாய் இங்கே தானே வருது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தான் அவங்க வந்து ஒர்க்கும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்படியே வந்து பார்த்திங்கன்னா பல வருடங்கள் ஓடி போகுதுங்க. ஸோ அந்த பெண் குழந்தை இருக்கு இல்லையா மீனாட்சி, ஸோ அவங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகிட்டு வராங்க. அவங்களுக்கு ஒரு பதிமூணு வயசாக இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து அந்த பியூபர்ட்டி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, வயசுக்கு வருதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி வயசுக்கு வராங்க. அதுக்கப்புறம் அதுக்காக ஒரு மிகப்பெரிய ஃபங்க்ஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. ஸோ அவங்களுடைய வீட்டில் இருக்கிறவங்க, அதாவது சொந்தக்காரங்க எல்லாருமே வராங்க டெல்லிக்கு. ஒரு கோலாகலமான ஒரு ஃபங்க்ஷனாக வந்து அந்த ஒரு ஃபங்க்ஷனை நடத்துகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே சொந்தக்காரங்க அவங்கவுங்க வீட்டுக்கு வந்து போயிடுறாங்க. இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா மீனாட்சி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பிஹேவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதாவது அவங்களுக்கு உடம்பு சரியில்லாத மாதிரி எப்பயுமே ரொம்ப தனியாக இருக்கிற மாதிரி வந்து பிஹேவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. என்னடா இது, இப்போ தான் குழந்தைக்கு வந்து ஃபங்க்ஷன் பண்ணோம், ரொம்ப கோலாகலமாக பண்ணோம், இப்போ திடீர்னு வந்து குழந்தைக்கு உடம்பு சரியில்லையே அப்படின்ற ஒரு வருத்தத்திலேயே சுப்பிரமணியம் அண்ட் அவருடைய மனைவி ரெண்டு பேரும் வந்து இருக்கிறாங்க. சரி டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து பார்க்குறாங்க. ஆனால் எவ்வளோதான் ட்ரீட்மெண்ட்ஸ் பார்த்தாலும் மீனாட்சியுடைய உடல்நிலை வந்து பார்த்திங்கன்னா சரியில்லாமலே இருக்குது. கொஞ்சம் கூட இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு வந்து மீனாட்சியுடைய உடல்நிலை தள்ளப்படுது. அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நாள் வந்து ட்ரீட்மெண்ட் போகுதுங்க. ட்ரீட்மெண்ட்டை போனதுக்கப்புறம் மீனாட்சி வந்து சரியாகிறாங்க. சரி உடம்பு சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லி வீட்டுக்கும் கூட்டிகிட்டு வராங்க. திரும்பவும் அவங்கள வந்து ஸ்கூலுக்கும் அனுப்புகிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் கம்ப்ளீட்டாக நார்மலாக தான் இருக்காங்க. நார்மலாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி இவங்க தான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு வாரம் கழித்து திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல்லேருந்து இவருக்கு யார் சுப்பிரமணியம்க்கு வந்து ஒரு ஃபோன் வருது. இந்த மாதிரி உங்களுடைய பொண்ணுக்கு வந்து திரும்பவும் பயங்கரமாக ஜுரம் அடிக்குது, நீங்கள் தயவு செய்து வாங்க, பொண்ணை உடனடியாக கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னடா இது திரும்பியும் உடம்பு சரியில்லாமல் போச்சே ஒரு வாரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு பதறி அடிச்சுக்கிட்டு இவர் வந்து ஸ்கூலுக்கு போகிறாரு. அவங்க மீனாட்சியை வந்து பிக்கப் பண்ணுறாரு. பிக்கப் பண்ணிவிட்டு இவர் வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றாரு. ஜுரம் வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமாக இருக்குது. அவங்களுக்கு வந்து உடம்பெல்லாம் கட்ட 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 நடுங்க ஆரம்பிக்குது. என்னடா இது இவ்வளோ அளவுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, உடனடியாக ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணும்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. டாக்டர்ஸ் வந்து சில டெஸ்ட் எல்லாமே ரன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் டாக்டர்ஸ் அதிர்ந்து போகிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. அதாவது மீனாட்சியுடைய உடல்நிலை ரொம்பவும் மோசமாக இருக்குது. இன்ஃபேக்ட் அவங்களுடைய பிளட் ப்ரெஷர் வந்து அளவுக்கு அதிகமாக ஷூட்டப் ஆயிடுச்சு. அவங்களுடைய ஹார்ட் பீட்டும் அளவுக்கு அதிகமாக இருக்குது. இப்படியே போனால் ஹார்ட் ஃபெயிலியர் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது அப்படின்னு ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனாட்சியுடைய முகத்தை வந்து பார்க்குறாங்க. ஆனால் மீனாட்சி வந்து பார்த்திங்கன்னா உடம்பு சரியில்லை அப்படின்னா கண்டிப்பாக டயர்டாக இருக்கணும்ல. ஆனால் அவங்க எதுவுமே டயர்டாக இல்லாத மாதிரி சைலண்ட்டாக உட்காந்துக்கிட்டு இருக்காங்க.
சுப்பிரமணியம்மா பார்த்து சிரிக்கிறாங்க. சரி, இந்த பொண்ணு கம்ப்ளீட்டாக நார்மலாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அவர் என்ன சொல்கிறாருன்னா, டாக்டர்ஸ் ப்ளீஸ் டெஸ்ட்டை ரன் பண்ணுங்க திரும்பவும் அப்படின்றாரு. ஒரு மெடிகேஷன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து திரும்பவும் டெஸ்ட் எல்லாம் ரன் பண்ணுறாங்க. அவங்களுடைய ஃபீவர் குறையில, ஆனால் அவங்களுடைய பிளட் ப்ரெஷர், ஹார்ட் பீட் எல்லாமே பர்ஃபெக்டாக நார்மலாக இருக்குது. சரி, ஃபீவருக்கு மட்டும் மெடிசன்ஸ் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி மெடிசன்ஸ் கொடுத்துட்டு டாக்டர்ஸ் வந்து அவங்கள வீட்டுக்கும் அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ மீனாட்சி வீட்டுக்கும் வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க சரியாயிட்டாங்களா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அதுக்கப்புறம் தான் அவங்க ரொம்ப வியர்டான பிஹேவியர்ஸ் எல்லாம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆக்சுவலாக ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, மீனாட்சி அவங்களுடைய ரூமில் உட்காந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது சும்மா இல்லாமல் அவங்களே அவங்களுடைய காலை வந்து அப்படியே திரும்பி பின்னாடி திருப்பினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி திருப்பி வச்சு நடக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை பார்த்த உடனே சுப்பிரமணியம் அண்ட் அவருடைய மனைவி வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா இந்த பேய்ங்கெல்லாம் காலெல்லாம் பின்னாடி திரும்பி வச்சு இப்படி நடக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்து நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு சுப்பிரமணியம் வந்து மீனாட்சி கிட்ட என்னம்மா என்னம்மா பண்ற, ஏமா இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னும் போது பட்டுன்னு அவர் வந்து பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு சிரிக்கிறாங்க. சிரிச்சுட்டு ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு கம்முன்னு போய் படுத்துடுறாங்க. இப்போ இவருக்கு வந்து ஒரே மனசெல்லாம் ஒரே குழப்பம், என்னடா இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பிஹேவ் பண்ணுறாளே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் கழித்து திரும்பவும் சரியாகுது, உடம்பு சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லி இவங்களை வந்து திரும்பவும் ஸ்கூலுக்கு அனுப்புகிறாங்க. ஒரு பத்து நாள் கரெக்டாக போய்கிட்டு இருக்கு. பத்து நாள் கழித்து திரும்பவும் ஸ்கூல்லேருந்து ஒரு கால் வருது. காலில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மீனாட்சியை தயவு செய்து ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு போயிடுங்க, மீனாட்சி கூட படிக்கிற பசங்க கிட்ட ரொம்ப வியர்டாக பிஹேவ் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பதறி போன சுப்பிரமணியம் ஸ்கூலுக்கு வராரு. ஸ்கூலுக்கு வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அப்போ தான் ஒரு விஷயத்தை பார்க்குறாரு. மீனாட்சி ஏதோ ஒன்று பொசஸ் பண்ண மாதிரி முடியெல்லாம் விரித்து போட்டுட்டு எல்லா ப குழந்தைங்களும் அங்கே இருக்கிற கூட படிக்கிற பசங்களெல்லாம் வந்து பயங்கரமாக பயம் பொறுத்துற மாதிரி, அதுக்கப்புறம் வீட்டில் எப்படி அவங்களுடைய காலை பின்னோக்கி வச்சு நடந்து வர முயற்சி பண்ணாங்களோ அந்த மாதிரி வந்து முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் காலை மட்டும் வைக்கலைங்க, அவங்களுடைய கையை வந்து கீழே வச்சு ரெண்டு கையிலையும் ரெண்டு கால்லையும் நடந்து வந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நடந்து வராங்க. டீச்சர்ஸ் எவ்வளவோ மீனாட்சியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் மீனாட்சி கண்ட்ரோலே ஆகாமல் ரொம்ப வியர்டாக பிஹேவியர் பண்ண ஒரு காரணத்தினால உடனடியாக அவங்கள ஸ்கூல்ல இருந்தும் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. என்னடா இது இப்படி பிஹேவ் பண்ணுறியே அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து கோவப்படுறாரு. கோவப்பட்டு மீனாட்சியை வந்து கூட்டிகிட்டு வரும்போதே கார்லேயே பயங்கரமாக திட்டிடுறாருங்க. அவர் திட்ட திட்ட மீனாட்சி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாம் வேற மாதிரி மாறுது. அப்படியே மெதுவாக திரும்பி பார்க்குறாங்க, அப்படியே முறைச்சிக்கிட்டே வராங்க சுப்பிரமணியத்தை. ஆனால் அவங்க எதுவுமே பேசலை, ரொம்ப சைலண்ட்டாக இருக்காங்க. அப்புறம் அப்படியே பட்டுன்னு முறைக்கிறாங்க. அவங்களுடைய முடியை வந்து அப்படியே கையில் பிச்சுக்கிட்டே இருப்பாங்க இல்லையா, சில பேர் ரொம்ப டிப்ரெஸ்டாக இருந்தால் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுவாங்க, முடியை வந்து பிடுங்கிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து பிடுங்கிக்கிட்டே இருக்காங்க. இவருக்கு ரொம்ப கோபம் வந்து கார் ஓட்டும் போதே என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவருடைய ஒரே பெண் குழந்தைய பலார் நடிச்சிடுறாருங்க. அடித்த உடனே அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, செம்ம கோபம் போல இருக்குது. காரோடைய டோரை அப்படியே ஓப்பன் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் காரை ஓரமாக நிறுத்திட்டு கண்ட்ரோல் பண்ணிட்டு, ஏம்மா கொஞ்சம் சும்மா இருமா, வீட்டுக்கு போயிடலாம், இன்னும் கொஞ்சம் தூரம் தான், அதுக்கப்புறம் வீட்டில் போயிட்டு நீ என்ன சண்டை போடணுமோ சண்டை போடுன்னு சொல்லி கெஞ்சி கூத்தாடி அதுக்கப்புறம் இவர் வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காருங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் கூட மீனாட்சி இவர்கிட்ட எதுவுமே பேசலை. அவங்க கோவப்பட்டு அவங்க பாட்டுக்கு அவங்களுடைய ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. இவர் வந்து நைட்டு போய் சாப்பிட்றதுக்கு கூப்பிட்டுருக்காரு, சாப்பிட்றதுக்கும் வரல, ரூமை விட்டு வெளியவே வரல. அதுக்கப்புறம் சரி கோவமாக இருக்கா போல இருக்குது, நாளைக்கு காலையில் கோவம் தெளிஞ்சிரும், அவளே வந்து பேசுவா அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா இவருடைய ரூமில் போய் படுத்து தூங்குறாருங்க. ஸோ அவரும் அவருடைய மனைவியும் நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு வந்து மூச்சு திணறல் வந்து ஏற்படுது. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது அப்போ தான் யாரோ தலகாணியை வச்சு அவருடைய முகத்தை வந்து இறுக்கி மூடி இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து வருதுங்க. கண் முழிச்சு பார்க்குறாரு, உண்மையிலேயே தலகாணி யாரோ வச்சிருக்காங்க. இவர் வந்து மூச்சுக்கு திண்டாடி அப்படியே வந்து கையும் காலையும் உதறாரு. அப்படியே பக்கத்தில் இருக்கிற மனைவியை வந்து போட்டு அடிக்கிறாருங்க. அதாவது கையில் இப்படி பண்ணுவாங்க இல்லையா, பண்ணும்போது அவங்க வந்து தெரிச்சு எழுந்து அப்படி பார்க்குறாங்க. பார்த்த உடனே ஷாக் ஆகுறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா தலகாணியை யார் வச்சு அமுக்கிக்கிட்டு இருக்காங்கன்னா மீனாட்சி தான் தலகாணியை வச்சு அமுக்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு காட்சியை பார்த்த உடனே அவங்க பதறி போயிட்டு மீனாட்சியை ஒரு அறை விட்டுட்டு உடனடியாக வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு தலகாணியை எடுத்து விட்றாங்க. தலகாணி எடுத்து விட்ட உடனே தான் சுப்பிரமணியம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மூச்சு பயங்கரமாக விட்டு எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னாச்சு என்னாச்சுன்னும் போது மீனாட்சி தான் இப்படி பண்ணா அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இப்போதான் இவர் இந்த விஷயத்தில் இருக்கிற சீரியஸ்னஸ் என்ன அப்படின்னு சொல்லி அவர் வந்து தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாரு. ரொம்பவும் பயப்படுறாரு. அவருக்கு கிளியராக தெரிஞ்சிருச்சு அவருடைய பெண் குழந்தை இந்த மாதிரி பிஹேவ் பண்ணவே மாட்டாங்க, ஆனால் இப்படி பிஹேவ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள வேற ஏதோ ஒரு ஆன்மா இருக்குது அப்படின்றத மட்டும் கிளியராக அவர் வந்து புரிஞ்சுக்கிறாருங்க. அதுக்கப்புறம் அவருக்கு தெரிஞ்ச நண்பர்கள் கிட்டலாம் வந்து பேசுகிறாரு. பேசிட்டதுக்கப்புறம் அவங்க வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி எனக்கு ஒரு பேய் ஓட்டுறவங்களை வந்து தெரியும், அவர் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே இந்த பேரநார்மல் இன்வெஸ்டிகேட்டர்ஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்களெல்லாம் கூட வச்சுக்கிட்டு அவங்க வந்து ஒரு டீமாக வந்து ஒர்க் பண்ணுறாங்க, அவங்கள வேணால் அனுப்பி விடுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. சரி தயவு செய்து அனுப்பி விடுங்க அப்படின்னும் போது அவங்க அடுத்த நாள் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைமிங்கும் கொடுக்குறாங்க. அடுத்த நாள் அவங்க வீட்டுக்குள்ளே என்டர் ஆகுறாங்க. வீட்டுக்குள்ளே என்டர் ஆன உடனே மீனாட்சியை பார்க்குறாங்க. மீனாட்சி கம்ப்ளீட்டாக நார்மலாக இருக்காங்க, நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவர் வந்து சொல்றாரு, சுப்பிரமணியம் அம்மா தண்ணி எடுத்துகிட்டு வாமா அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அதுக்கு மீனாட்சி அந்த பேரநார்மல் இன்வெஸ்டிகேட்டர்கிட்டையும் அந்த சாமியார்கிட்டையும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தண்ணி வேணுமா இல்லை ரத்தம் குடிக்கிறீங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்னம்மா என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இல்லை தண்ணி எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வீட்டுக்குள்ளே போயிட்டு ஒரு கிளாஸில் தண்ணி எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. கொடுத்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, பாருங்கள் ரத்தம் எவ்வளோ நல்லா இருக்குது, குடிச்சு பாருங்கள் அப்படின்றாங்க. இந்த ஒரு சென்டென்ஸை கேட்ட உடனே திரும்பவும் எல்லாரும் ஷாக் ஆகிட்டு, என்னடா இது ரத்தம் கித்தம் அப்படின்றா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. பார்த்தா உண்மையிலே தண்ணி தான் கொடுத்துருக்காங்க. தண்ணியை கொடுக்குறாங்க. குடிச்சிக்கிட்டே இருக்கும்போது மீனாட்சியுடைய கண்களில் ஒரு வெறி வந்து பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த சாமியார் வந்து வந்துருல அவர் சொல்கிறாரு, இல்லைம்மா நீங்கள் கொஞ்சம் உள்ளே போமா, கொஞ்சம் நாங்கள் பேசணும் அப்படின்றாரு. அவங்களும் உள்ளே போகிறாங்க. அவங்க உள்ளே போனதுக்கப்புறம் சுப்பிரமணியத்துக்கிட்ட அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உங்களுடைய பெண் குழந்தையுடைய உடலுக்குள்ள ஒரு இரத்த காட்டேரி ஏறி இருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இந்த ஒரு விஷயத்தை கேட்ட உடனே எல்லாருமே ஷாக்கு. சுப்பிரமணியம் அந்த சாமியார்கிட்ட கேட்குறாரு, இது எப்படி வந்து நாங்கள் என் குழந்தைகிட்டேருந்து பிரிக்கிறது, என் குழந்தை எப்படியாவது காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி அழுகிறாரு. உடனடியாக ஒரு பூஜையை நம்ம பண்ணியே ஆகணும், மீனாட்சியை கூப்பிடுங்க அப்படின்றாரு. ஸோ மீனாட்சியை வந்து கூப்பிடுறாங்க. மீனாட்சியும் வெளியே வராங்க. இங்கே உட்காருமா அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து பூஜைக்கு உண்டான ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாம் பண்ணுறாரு. அவங்க ரொம்ப சைலண்டாக உட்காந்துருக்காங்க. எந்த விதமான ஒரு வியர்டான பிஹேவியர்ஸ் எதுவுமே பண்ணலை, சைலண்டாக உட்காந்துருக்காங்க. இவர் பாட்டுக்கு மந்திரம் படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க இல்லையா, அப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது பட்டுன்னு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அப்படியே நிறுத்துங்க, என்னுடைய நமாஸ் டைம் ஆயிடுச்சு, நான் போயிட்டு நமாஸ் படிக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த நமாஸ் படிக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அங்கே இருக்கிற எல்லாருடைய ரியாக்ஷன்ஸை மட்டும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஏன்னா ஒரு பிராமண பொண்ணு இப்போ சின்ன வயசுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா கடவுள் மேலே பக்தி ரொம்ப அதிகமாக இருக்கிற ஒரு பொண்ணு. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த உருது பாஷாலாம் தெரியாது. ஒரு அப்போது டெல்லியில் இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் ஹிந்தியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது திடீர்னு நமாஸ் படிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு பட்டுன்னு எழுந்து உள்ளே போகிறாங்க. அப்படியே வந்து ஒரு நமாஸ் படிக்கும்போது அந்த இஸ்லாமிய பெண்கள் எல்லாம் எப்படி அவங்களுடைய அட்டையரை மாற்றிப்பாங்களோ அந்த மாதிரி வந்து மாற்றிக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு புர்கா இல்லை அவங்கக்கிட்ட, ஸோ ஒரு ஷால் எடுத்து அவங்களுடைய தலையில் வந்து போட்டுக்கிறாங்க. இப்போ போட்டுட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா நமாஸ் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இவங்க எல்லாருமே ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயத்தை பார்க்குறாங்க. ஏன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ராப்பரான உருது பாஷையில் வந்து பார்த்திங்கன்னா நமாஸ் படிச்சுக்கிட்டே அதுக்கப்புறம் யாருக்கிட்டேயோ பேசிக்கிட்டே வந்து நமாஸ் படிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு ஒரு பிம்பம் வந்து அங்கே கிரியேட் ஆகுது. இவங்களுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா நடக்குது இங்கே, இந்த பொண்ணுக்கு உருதுவே தெரியாது, இவ்வளோ நல்லா உருது பேசுது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இப்போ ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. இன்ஃபேக்ட் அந்த சாமியாரே பயங்கர கன்ஃபியூஸ் ஆகுறாரு. என்னடா இது, இந்த பொண்ணுடைய உடம்புல ரத்த காட்டேரி இருக்கா, இல்லைன்னா ஏதாவது ஒரு ஜின் புகுந்துருச்சா அப்படின்ற ஒரு சந்தேகத்தில் இருக்கிறாரு. சரி, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் அப்படி ஆகுது. பத்து நிமிஷம் கழிச்சு அவங்க வெளியே வராங்க. வெளியே வந்து கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக பிஹேவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதாவது ஒரு சின்ன குழந்தை எப்படி பிஹேவ் பண்ணுமோ அந்த மாதிரி பிஹேவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேதாளம், அதாவது இந்த வேதாளம் அண்ட் விக்ரமாதித்யன் கதையில வேதாளம் வந்து முதுமலை அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அவங்க என்ன பண்றாங்கன்னா ஓடி வந்து அவங்க அப்பா சுப்பிரமணியம் இருக்கார் இல்லையா, அவருடைய முதுகுல ஏறி உட்காந்துக்கிறாங்க. ரொம்ப வியர்டா பிஹேவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய கைகளையும் கால்களையும் பின்னோக்கி அப்படியே வளைஞ்ச மாதிரி பின்னாடி அப்படியே நடந்து வர ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ஒரு டைம்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பத்து நிமிஷத்தில் வேற வேற மாதிரி வேற வேற மாதிரி பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே வந்து சாமியாரே வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிட்டாரு. கன்ஃபியூஸ் ஆகிட்டு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்க பொண்ணுக்குள்ள என்ன ஆன்மா இருக்கு அப்படின்னு சொல்லி எங்களால் கண்டுபிடிக்கவே முடியல. இனிஷியலாக நாங்கள் ரத்த காட்டேரின்னு நினைச்சோம், அதுக்கப்புறம் ஜின்னுன்னு நினைச்சோம். ஆனால் இது எல்லாத்தையும் கலந்த மாதிரி வேற ஏதோ ஒரு பெரிய சக்தி உங்களுடைய பெண் குழந்தைக்குள்ள புகுந்திருக்கு. ஸோ இந்த ஒரு பெண் குழந்தையை காப்பாற்றணும் அப்படின்னா நீங்கள் இங்கே வச்சு எதுவுமே பண்ண முடியாது. உடனடியாக இந்த மீனாட்சி அப்படின்ற பெண் குழந்தைய நீங்கள் மெஹந்திப்பூர் பாலாஜி டெம்பிள், அதாவது மெஹந்திப்பூர் அப்படின்ற ஒரு ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹனுமான் டெம்பிள் இருக்குங்க. அது வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு ஹனுமான் டெம்பிள். குறிப்பாக அந்த இடத்துல பேயோட்டும் சடங்குகள் ரொம்ப அளவுக்கு அதிகமாக நடக்கும். ஸோ எப்படிப்பட்ட பேயாக இருந்தாலும் அந்த டெம்பிள் கூட்டு போனால் கண்டிப்பாக ஓட்டிடுவாங்க. ஸோ அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போனால் தான் உங்களுடைய பெண் குழந்தையை காப்பாற்ற முடியும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு அவர் வந்து கிளம்பி போயிட்டாரு. அதுக்கப்புறம் மீனாட்சியை மெஹந்திப்பூர் பாலாஜி டெம்பிளுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க.
நார்மலாக ஒரு கோயிலுக்குள்ளே போகும்போது உடலில் ஆன்மா இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து கோயிலுக்குள்ளே என்டர் ஆக மாட்டாங்க. ரொம்ப வியர்டாக பிஹேவ் பண்ணுவாங்க, பயங்கர ஆக்ரோஷமாக இருப்பாங்கல்ல. ஆனால் மெஹந்திப்பூர் பாலாஜி டெம்பிளுக்குடைய வாசலுக்கு வந்து போகிறாங்க. வாசலுக்கு போகும்போது மீனாட்சி எதுவுமே பண்ணல, சைலண்ட்டாக இருக்காங்க. அதுக்கப்புறம் அப்படியே அந்த கோயிலுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. கோயிலுக்குள்ளே கூட்டிகிட்டு போனாலும் எந்த விதமான ஒரு பிரச்சனையும் பண்ணாமல் அவங்க பாட்டுக்கு உள்ளே வராங்க. இதுவே அவங்க இருக்கிற எல்லாருக்குமே செம்ம ஷாக்கிங் வந்து கொடுக்குது. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் உள்ளே போயிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களே ஹனுமான் சாலீசா இருக்கு இல்லையா, அது வந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இதை பார்த்த உடனே எல்லாருக்குமே சரியான ஒரு பயம், என்னடா இது இவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஆன்மாக்கள் இருக்கிற மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு பொண்ணு எப்படி இவ்வளோ பக்திமயமாக, அதுவும் குறிப்பாக மெஹந்திப்பூர் பாலாஜி டெம்பிள்குள்ளேயே நின்று இவ்வளோ பக்திமயமாக வந்து ஹனுமான் சாலீசா படிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும்போது அப்போ தான் அந்த கோயிலுக்குள்ளே வந்து ஒரு அகோரி பாபா வந்து வராருங்க. அந்த அகோரி பாபாவை பார்த்த உடனே இவங்க வந்து அவரையே பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து இவங்களை நோக்கி தான் நடந்து வந்துக்கிட்டு இருக்காரு. ஸோ இவங்க போயிட்டு பேசலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணும்போது அவரே வந்து இவங்க கிட்ட பேசுறாரு. உங்களுடைய பொண்ணுடைய உடம்புக்குள்ள Gungan Masani இருக்குது அப்படின்னு வந்து சொல்றாரு. இந்த Gungan Masani அப்படின்றது யாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த பேய் உலகத்துலலாம் ஒரு தலைவி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு தலைவி தான் Gungan Masani. Gungan Masani நார்மலாக யாருடைய உடலுக்குள்ளேயும் வராது, ஆனால் ஏவி தான் விடுவாங்களாம். இந்த Gungan Masani-க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு உருவமெல்லாம் எதுவும் கிடையாது, அது வந்து ஒரு ஏவல் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். ஸோ அதனால அந்த Gungan Masani உடலுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நிறையா விதத்தில் வந்து ஃபார்ம் ஆகுமா. அதாவது திடீர்னு ஒரு குழந்தையுடைய ஆன்மா மாதிரி இருக்குமா, திடீர்னு ஒரு வயதானவங்களுடைய ஆன்மா மாதிரி இருக்குமா, திடீர்னு எந்த ஒரு பாஷையும் பேசக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்ட ஒரு ஆன்மா, ரொம்பவும் டேஞ்சரஸான ஒரு ஆன்மா. ஆனால் ஒரு வாட்டி இந்த Gungan Masani உடலுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா, ஒரு ஒரு மாதம் இருந்துருச்சு அப்படின்னா, அந்த Gungan Masani-யை விரட்டலை அப்படின்னா கண்டிப்பாக அந்த நபர் பொழைக்கவே முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. இந்த ஒரு விஷயத்தை கேட்ட உடனே சுப்பிரமணியம் அண்ட் ஃபேமிலி அழுகுறாங்க, எப்படியாவது எங்களுடைய பொன் குழந்தையை காப்பாத்துங்க, ஒரு மாசம் ஆகிறதுக்கு இன்னும் மூணு நாள் தான் இருக்குது அப்படின்னும் போது நீங்க மூணு நாள் வேற எங்கேயும் போகாதீங்க, இங்கேயே இருங்க, உங்களுடைய குழந்தைக்கு நாலு அகோரி பாபா சேர்ந்து தான் பூஜையை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நாலு அகோரி பாபாஸ் வந்து சேர்றாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து ஒரு பூஜையும் நடத்துறாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் ஒரு ரிகரஸான பூஜைக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கம்ப்ளீட்டாக ஃப்ரீ ஆகுறாங்க. அந்த Gungan Masani இவங்களுடைய உடல்ல இருந்து வெளியே போயிட்டாங்க. இப்போ ஒரு மிகப்பெரிய கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, யாரு இவங்களுடைய உடலுக்குள்ள Gungan Masani-யை அனுப்புனது அப்படின்ற ஒரு கேள்வி தான். இந்த ஒரு கேள்வி இவங்களுடைய குடும்பத்தில், அதாவது சுப்பிரமணியம் அண்ட் அவருடைய மனைவிக்கு ரொம்ப தோணிக்கிட்டே இருந்தது. அந்த அகோரி பாபா கிட்டேயும் கேட்குறாங்க, யாருங்க இந்த மாதிரி இவ்வளோ கொடூரமான ஒரு ஆன்மாவை வந்து என்னுடைய பெண் குழந்தைக்குள்ள அனுப்புனது, ஏவி விட்டது அப்படின்னும் போது அதுக்கு அவர் ஷாக்கிங்கான ஒரு விஷயத்த சொல்றாரு. நீங்கள் கவலைப்படாதீங்க, இந்த Gungan Masani-யுடைய இன்னொரு கேரக்டர் இருக்கு. இன்ஃபேக்ட் ஒரு ஏவலை அனுப்பி விட்டோம் அப்படின்னா ஏவல் வந்து ஒருத்தவங்களுடைய உடம்புக்குள்ளே போகும், பயங்கரமாக வந்து அவங்கள டார்ச்சர் பண்ணும். கடைசியாக அவங்களுடைய உயிரை வாங்கிட்டு தான் Gungan Masani வெளியே போகும். இன்கேஸ் அந்த ஒரு மாதத்துக்குள்ளே அதை கண்டுபிடிச்சி Gungan Masani-யை நம்ம விரட்டிட்டோம் அப்படின்னா அந்த Gungan Masani-க்கு கண்டிப்பாக ஒரு உயிர் பலி தேவை. அந்த உயிர் பலி யாராக இருக்கும் அப்படின்னா யார் இந்த குழந்தை மேலே அந்த ஏவலை ஏவி விட்டாங்களோ அவங்களுடைய உயிரையே அந்த Gungan Masani எடுத்துடும் அப்படின்ற ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாருங்க. இது யாருனாலையும் பண்ண முடியாது, உங்களுடைய சொந்தக்காரங்க யாரோ தான் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஒரு நாள் இல்லை ரெண்டு நாளில் கண்டிப்பாக ஒரு ஃபோன் வரும், அந்த ஃபோன் காலில் உங்களுக்கு ஆன்சர் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அகோரி பாபா வந்து சொல்கிறாரு. ஏதோ ஒன்றுப்பா, நம்மளுடைய குழந்தைய வந்து நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வராங்க. இவங்க வீட்டுக்கும் திரும்பி வராங்க. அடுத்த ரெண்டு நாளில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. ஃபோன் கால் யாருடைய ஃபோன் கால்னா அவங்களுடைய தம்பியுடைய மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அழுதுகிட்டே வந்து ஃபோன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி உங்களுடைய தம்பி ரொம்பவும் வியர்டாக பிஹேவ் பண்ணுறாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன ஆச்சு, என்ன பண்ணுறாரு அப்படின்னு வந்து கேட்கும்போது திடீர்னு நமாஸ் படிக்கிறாரு, திடீர்னு வந்து வேற வேற பாஷைகளில் வந்து பேசுகிறாரு, திடீர்னு குழந்தை மாதிரி பேசுகிறாரு, திடீர்னு அவருடைய கையையும் காலையும் திருப்பிக்கிட்டு வந்து நடக்கிறாரு. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நீங்கள் உடனடியாக வீட்டுக்கு கிளம்பி வாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்தை கேட்ட உடனே இவங்களுக்கு தெரிஞ்சிருது யார் அந்த பெண் குழந்தை, அதாவது மீனாட்சி மேலே ஏவி விட்டது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த இடத்துல போய் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது உண்மையிலேயே அந்த ஏவலை அவங்க தம்பி தாங்க பண்ணியிருக்காரு. ஸோ இந்த ஒரு துரோகத்தை இவர்னால தாங்கவே முடியல. அவருடைய தம்பியோடைய மனைவி கிட்டேயும் இந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாரு. என்னுடைய பெண் குழந்தை ஒரு மாசமாக இந்த மாதிரி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க, இப்போ தான் அவங்கள வந்து ரிலீஃப் பண்ணி விட்டேன். அந்த Gungan Masani அப்படின்ற ஒரு பேயோடைய கிங் இல்லை குவீன் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா, ஸோ அந்த ஒரு ஆன்மா கிட்ட இருந்து நம்ம இப்போ தான் ரிலீவ் பண்ணி விட்டோம். ஆனால் யார் ஏவலை பண்ணாங்களோ அவங்களுடைய உடம்புக்குள்ளே அது வந்து போயிடும் அப்படின்னு வந்து சொன்னாங்கன்னு சொல்கிறாரு. எதுக்காக இவர் வந்து ஏவலை ஏவி விட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அந்த மனைவி கிட்ட, அதாவது தம்பியோட ஒய்ஃப் கிட்ட கேட்கும்போது அப்போ தான் அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவருக்கு சின்ன வயசுலேருந்தே இருந்து குழந்தைகள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை, எங்களால் குழந்தைகள் பெற்றுக்க முடியல, எங்களுக்கு வந்து குழந்தையே பிறக்கல, சரி தத்தெடுக்கலாம் அப்படின்னும் போது அதுக்கு வந்து அவர் ஒத்துக்கலை. இதுவே வந்து நீங்கள் உங்களுடைய குழந்தை கூட சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து அவருக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஜெலசி, கொஞ்சம் பொறாமை வந்துருச்சு. நான் எவ்வளவோ அவர்கிட்ட சொல்லி பார்த்தேன், இல்லை நம்ம மீனாட்சியும் நம்மளுடைய பெண் குழந்தை மாதிரி தானே, நம்மளும் அவர் மேலே ரொம்ப பாசமாக இருக்கோம். இனிஷியலாக ரொம்ப பாசமாக இருந்தார், ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஜெலசி, இந்த பொறாமை வந்து பார்த்திங்கன்னா அதுவே வந்து வெறுப்பாக மாறிடுச்சு. ஆனால் அவர் இந்த லெவலுக்கு போவாருன்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்டே பண்ணலைன்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்கும்போது திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா அவருடைய ரூமுக்குள்ளே பயங்கரமான கத்துற சத்தம். அவர் வந்து கத்துறாரு. என்னடா இது இப்படி கத்துறாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் ரூமுக்குள்ளே போய் பார்த்தா அந்த இடத்துல சுப்பிரமணியமுடைய தம்பி வாயிலிருந்தும் காதிலிருந்தும் ரத்தம் கசிகிற மாதிரி அவர் வந்து பார்த்திங்கன்னா இறந்து போய் கிடக்குறாருங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பார்த்த, அதாவது இந்த ஒரு நிகழ்வை பார்த்த உடனே சுப்பிரமணியம் அவருடைய வாழ்க்கையுடைய ரொம்ப கொடூரமான நிகழ்வு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா அவருடைய கூட பிறந்த தம்பி இந்த மாதிரி இறந்து போய் கிடக்கிறத வந்து பார்த்துருக்காரு. என்னதான் அவருடைய தம்பி வந்து தவறான செயல் அவருடைய குழந்தைக்கு பண்ணியிருந்தாலும் அவருடைய தம்பி இல்லையா, ஸோ அவருக்கு வந்து கண்டிப்பாக அந்த ஃபீலிங் இருக்கும்ல, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காருங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய ஒய்ஃபுமே வந்து பார்த்திங்கன்னா சித்த பிரம்மா பிடிச்ச மாதிரி ஆகிட்டு இருக்காங்க. ரொம்ப என்ன சொல்கிறது, கொஞ்சம் மென்டலி எஃபெக்டட் ஆகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் தனியாக இது வரைக்கும் போயிட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இதுக்கப்புறம் இவங்களுடைய வாழ்க்கையில் எந்த விதமான அமானுஷமான நிகழ்வுகளும் நடக்கலை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் என்னதான் இருந்தாலும் யோசிச்சு பாருங்களேன், ஒரு மரம் வச்சவங்க கண்டிப்பாக தண்ணி தண்ணி ஊற்றி ஆகணும். வினை விதைத்தவன் வினை அறுப்பான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி அவர் வந்து மீனாட்சிக்கு வந்து ஒரு கெடுதல் நினைச்சாரு. ஆனால் அதே கெடுதல்னால அவருடைய உயிரே பறி போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நினச்சி பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக தாங்க இருக்குது. ஆனால் இது எல்லாத்துக்கும் ஒரு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஜெலசி, பொறாமை. பொறாமை அப்படின்றது யாரை பார்த்தும் படவே படாதீங்க. இது வந்து என்னுடைய டேக்அவே இந்த ஒரு கதையிலிருந்து. ஏன்னா பொறாமையினால நம்மளுடைய மைண்ட் வந்து பார்த்திங்கன்னா வேறு வேறு மாதிரி வந்து பிஹேவ் பண்ணும். இன்ஃபேக்ட் நல்ல விதமாக பிஹேவ் பண்ணவே பண்ணாது, கண்டிப்பாக கெட்ட விதமாக தான் பிஹேவ் பண்ணும். ஸோ அந்த பொறாமையை மட்டும் தூக்கி தள்ளி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த ஒரு சுவாரஸ்யமான பதிவை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோவுக்கு நீங்கள் மூணாயிரம் லைக்ஸ் அண்ட் முந்நூறு கமெண்ட்ஸ் கண்டிப்பாக போடுவீங்க அப்படின்றத நம்புகிறேன். ஏன்னா நீங்கள் போடுற ஒரு ஒரு லைக்கும் கமெண்ட்டும் தான் என்ன மாதிரி கிரியேட்டர்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷ்னல் பூஸ்டராகவே இருக்குது. இதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது அமானுஷமான நிகழ்வுகள் நடந்திருந்து அந்த நிகழ்வுகளை என்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னோட இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிவிட்டு என்னோட இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணுங்கள். இல்லை நான் என்னுடைய மெயில் ஐடிக்கு மெயிலாக சென்ட் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய நிகழ்வுகளும் நம்மளுடைய சேனலில் வீடியோஸாக போடப்படும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் Varadharaja signing off. Thank you and bye.